எல்லோருக்கும் வணக்கம். ஏதோ இளையராஜா சார் பற்றி பேசணும்னு சொன்னாங்க. பட் இது என்னன்னா ஒரு கல்ச்சுரல்ஸ் மாதிரி இருக்கு. நான் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த எனர்ஜி இங்கே இருக்கிறதே வந்து ஒரு மாதிரி எனக்கே ஒரு மாதிரி, ஐ மீன் அனதர் ஸ்பேஸில் இருக்கிற மாதிரி இருக்கு. ரொம்ப சந்தோஷம் உங்களை எல்லாரையும் இப்போ பார்க்குறது. சரி, நான் எது பேசுறதா இருந்தாலும் அதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு இளையராஜா சாங் பாடி ஆரம்பிக்கலான்னு இருக்கேன். தன்னை மறந்து மண்ணில் விழுந்து இளமை மலரின் மீது தன்னை இழந்தால் வண்டு தேக சுகத்தில் கவனம் காட்டு வழியில் பயணம் கங்கை நதிக்கு மண்ணிலனா இளமையெனும் பூங்காற்று பாடுவது ஓர் பாட்டு, ஒரு பொழுதின் ஓர் ஆசை, சுகம் சுகம் அதிலே ஒரே சுகம், ஒரே வீணை ஒரே ராகம், அங்கம் முழுதும் பொங்கும் இளமை இதம் பதமாய் தோன்ற கேள்வி எழும் முன் விழுந்தால் கூந்தல் கலைந்த கனியே கொஞ்சி சுவைத்த கிளியே எந்த உடலோ என் உறவோ இளமையெனும் பூங்காற்று பாடியது ஓர் பாட்டு, ஒரு பொழுதின் ஓர் ஆசை, சுகம் சுகம் அதிலே ஒரே சுகம், ஒரே வீணை ஒரே ராகம். ரொம்ப நன்றி உங்க எல்லாரையும் பார்க்கறதுக்கு. இந்த ஒரு மொமெண்ட்ல உங்களை எல்லாரையும் மீட் பண்றதுக்கு எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ராஜா சார் அவர் ஒரு, நான் வந்து இளையராஜா சாரோட மியூசிக்கோட தாக்கம் இல்லாம எந்த ஒரு கம்போசருமே இருக்க முடியாது. அது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். நான் வந்து எனக்கு வந்து என்னன்னா வந்து அவரோட மியூசிக் ஒன்று, அவரோட பர்சனல் சைட் பற்றி நான் நிறையா பக்கத்துல இருந்து பார்த்துருக்கேன். I think அவர்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா வந்து அவரோட ரியல் செல்ஃப் தான். வெளியில நிறைய இடத்துல வந்து அரகன்ஸா அப்படி இப்படிலாம் நிறையா நம்ம படிச்சிருப்போம். அதுவும் I think எனக்கு பிடிச்சது அவர்கிட்ட அந்த அரகன்ஸ் தான். ஏன்னா அந்த அதாவது நிறைய பேர் வந்து ஹம்பிளாக இருப்பாங்க, சில பேர் ஹம்பிளாக இருக்கிற மாதிரி நடிப்பாங்க. இப்போ ரியலாக இருக்கிறதே ஒரு ஹம்பிள் ஆயிடுச்சு இப்போ. ஐ மீன் லைக் ரியலாக இருக்கிறதே ஒரு ஃபேக் ஆயிடுச்சு இப்போ. ஏன்னா எல்லாருமே நான் ரியலாக இருக்கேன். பட் ஆனால் வந்து இளையராஜாட்ட வந்து சார்ட்ட வந்து ஒரு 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 நேச்சுரல் செல்ஃப், அதாவது ஒரு பியூரான ஒரு ஆன் ஸ்க்ரீனும் சரி ஆஃப் ஸ்க்ரீனும் சரி, சம்டைம்ஸ் அது வந்து ஒரு பிட்டர் பில்லாக இருக்கலாம் நமக்கு ஸ்வாலோ பண்ணுறதுக்கு. But that is the truth. I think அங்கேருந்து தான் அவரோட ஒரு மியூசிக், ஒரு ரியல் ஆர்ட் வந்து பிறக்குதுன்றதை நான் பார்க்குறேன். ஸோ அதனால வந்து த பேசிக் திங் நான் புரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, ஒரு ஆர்டிஸ்டாக நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம உண்மையாக நமக்கு நம்ம ரியலாக இருக்கிறதுல இருந்தால் நம்மளோட ஆர்ட் வருதுன்றது நான் அவர்கிட்ட வந்து நிறைய நான் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம். அதை தாண்டி எல்லாருமே வந்து மியூசிக் டைரக்டர் ஆகலாம், நிறைய மியூசிக் டைரக்டராக இருக்காங்க. But very few can be composers. Raja sir is one of the composers I think. எனக்கு நான் வந்து பெரிய ஏஆர் ரஹ்மான் ஃபேன் ஆக்சுவலி. நான் வந்து பிறக்கும்போது வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என் நினைவு தெரிஞ்சு நான் கேட்ட ஆல்பம் வந்து காதல். அது கேசட்டில் போட்டு என்னடா அது சவுண்ட்லாம் என்னமோ மாதிரி இருந்தது. அப்புறம் வந்து அந்த டைம்ல எனக்கு சவுண்ட்ஸ் அந்த மாதிரி விஷயங்கள் என்னை வந்து ரொம்ப வாவ் சர்ப்ரைஸ் பண்ணிக்கிட்டே இருந்தது. I think நான் when I was studying 10th standard or something, ஒரு நாள் வந்து தமிழ் மையமோட ஒரு ரிலீஸில் இளையராஜாவோட திருவாசகம் என் வீட்டுக்கு யார் மூலமாக எனக்கு வந்துச்சு. அப்போ வந்து அதை வந்து கேட்க ஆரம்பித்தேன். அந்த வார்த்தைகள், அந்த தமிழ் மாணிக்க வாசகரோட வார்த்தைகள் ஆகட்டும், அதுல இருந்தா என்னோட இறை பக்தி ரொம்ப ஜாஸ்தியாச்சு ஆக்சுவலி சொல்ல போனா. அதுக்கு இளையராஜா சாரோட திருவாசகம், அவரோட மியூசிக் மிகப்பெரிய ஒரு காரணமா இருக்கு. அது என்னோட லைஃப்பை நிறைய சேஞ்ச் பண்ணுச்சு ஆக்சுவலி. அதுல இருந்து ஒவ்வொரு ஒரு அப்புறம் வந்து நிறைய மேடை கச்சேரிகள், கிட்டத்தட்ட வந்து ஒரு 3000 கச்சேரிகள் நான் வாசிச்சிருப்பேன் ஊர் சைடில். என்னோட சொந்த ஊர் வந்து ஆக்சுவலி திருநெல்வேலி. அங்க வந்து கிட்டத்தட்ட மேடை கச்சேரிகள் பார்த்தீங்கன்னா வந்து இங்க நம்ம ஒரு ஸ்டைலா நிறைய விஷயங்கள் கேட்குறோம். பட் நம்ம தாம்பரம் தாண்டினால் அங்க ஒரு லைஃப் இருக்கு ஆக்சுவலி. அது வந்து இளையராஜா மட்டும்தான் இன்ன வரைக்கும் ரூல் பண்ணிட்டு இருக்காரு ஆக்சுவலி. அது நம்ம நிறைய இடத்துல இப்போ நான் பஸ்லாம் ஓட்டும், டிரைவர்ஸ் ஓட்டிட்டு போவாங்க, அவங்களோட பிளேலிஸ்ட் எடுத்தீங்கன்னா ஒரு பென் டிரைவ் வச்சுட்டு பட்டை போட்டு நல்ல ஃப்ரெஷ்ஷாக அவங்க ஒரு மாதிரி நைட் ஃபுல்லாக ஓட்டிட்டு போகும்போது அவங்களோட பிளேலிஸ்ட்லாம் எடுத்து பார்த்தோம்னால் அந்த மாதிரி பாட்டை நம்ம யாருமே கேட்டிருக்க மாட்டோம் ஆக்சுவலி. அது இன்னுமே இப்போவும் அங்கே போய் அந்த பஸ் போய் ஒரு டீ கடையில் நிற்கும், அதை ஒரு லஞ்ச் ஒரு பிரேக்குக்கு நிறுத்துவாங்க. அங்கே வந்து அப்போதான் அந்த கல்லை காய போட்டதுக்கு அப்புறம் ஒரு பாட்டு போடுவாங்க. அங்கே எல்லாமே நான் பாடும் மௌன ராகம் கேட் இந்த மாதிரி தான் வந்து அங்கே ஒரு லைஃப் இருக்கு. I think அது வந்து என்ன, நான் என்ன மியூசிக்ல நான் அதை எப்படி பார்க்குறனால், நம்ம வந்து எவ்வளோ மியூசிக் போட்டாலுமே ஒரு சிம்பிளான மக்கள் கிட்ட போய் நம்மளோட இசை சேரலைன்னா அந்த இசைக்கு பயன் இல்லையோன்னு எனக்கு எப்பவுமே தோணிட்டே இருக்கும் ஆக்சுவலி.
அதனால வந்து என்னோட மியூசிக்கும் சரி, என்னோட பர்சனாலிட்டியும் சரி, I think what really matters is how simple it is and எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் பேசிக்கான ஒரு தாட் ப்ராசஸில் ஒரு ஆர்ட் அப்ரோச் பண்ணுன்றதுல இளையராஜா சாரோட மியூசிக்கில் அது இருக்கும். அதனோட தாக்கம் வந்து கண்டிப்பாக என்னோட மியூசிக்கில் நிறைய இன்ஸ்பயர் ஆயிருக்கு அதுலேருந்து. இப்போ வந்து என்னன்னா, கிட்டத்தட்ட அவரோட மியூசிக் நான் 1900 I think 70ஸ்ல our music பண்ணதுலேருந்து ஆரம்பத்தில் அவரோட மியூசிக்கில் பெரிய எம்எஸ்வி சாரோட ஒரு பெரிய தாக்கம் இருக்கும் ஆக்சுவலி. அப்புறம் 80ஸ்க்கு அப்புறம் அவரோட தனித்துவமான ஐடியாலஜின்னு தான் அவரோட பெஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். ஒரு 80s ஒரு ஸ்ட்ரெச் போட்டார். அந்த ஸ்ட்ரெச் வந்து அது என்னன்னு எனக்கு இன்ன வரைக்கும் தெரியாது. அப்போ கேட்கும்போது அந்த எனர்ஜியும் சரி அப்படியே புல்லரிக்கும் சில விஷயங்கள், அவரோட இன்ஃப்ளூயன்சஸ், அவரோட பாக்கோட இன்ஃப்ளூயன்சஸ், பீத்தோவனோட இன்ஃப்ளூயன்சஸ், அதை தாண்டி என்ன சொல்றது, ஆஸ் அ பர்சன் அப்போ அந்த டைம்ல வந்து அவரோட ஈகோ, நம்ம எல்லாருக்குமே ஒரு ஈகோ இருக்கு ஆக்சுவலி. நம்ம அந்த ஈகோ ஒரு வகையில் அது நல்லது, சில வகையில் அது கெட்டது, அது எப்படி நமக்கு கையால தெரிஞ்சது. I think அந்த டைம்ல வந்து ஒரு ஹெவி கேஸ்ட் டாமினேட்டட் ஒரு இண்டஸ்ட்ரி, நம்ம இண்டஸ்ட்ரி, அது வெளியில சொல்லப்படல, இன்ன வரைக்குமே it's Brahmin dominated industry. அதுல வந்து ஒருத்தர் வந்து அதுல முட்டி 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 தன்னை ஒரு இன்விசிபிளா வந்து அதை வந்து அவர் வந்து தன்னை நிரூபிக்கிறதுக்கு அந்த மாதிரி என்னன்னா, நம்ம நிறைய இப்போ வேர்பலி நம்ம கம்யூனிகேட் பண்ணிட்டு இருக்கோம் நிறைய விஷயங்கள். அதை தாண்டி நான் வேர்பலி நிறைய கம்யூனிகேஷன் நம்ம அறியாமலே இருக்கும், அது வந்து வெளியில சொல்லப்படாம இருக்கும். ஸோ I think music இண்டஸ்ட்ரியில் நானுமே நிறைய அதை ஃபேஸ் பண்ணியிருக்கேன். பட் அதை வந்து கண்டுக்காம நம்மளோட மியூசிக் மட்டுமே அதை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி ஒரு பாயிண்ட்ல எவ்வளோதான் வந்து உங்களை வந்து நெக்லெக்ட் பண்ணாலுமே ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே நீங்கள் வந்து உங்கள் மியூசிக்கை நம்பிங்கன்னா அது உங்களை காப்பாற்றுன்றதா I think அவரோட ஆர்ட் அவர் நம்பியிருக்காரு ஆக்சுவலி. நான் அதை வந்து இப்போ என்னோட மியூசிக்லையுமே நான் எதை நம்பியுமே இல்லை, என்னோட ஆர்ட்டை நம்பி மட்டும்தான் நான் இருக்கேன். நான் எப்பவுமே பிலீவ் பண்ணுவேன், அது உங்களை டெஃபினெட்லி காப்பாற்றும். ஏன்னா nature has a strange way of teaching you things actually. When you believe in it, it will believe you back actually speaking. I think Ilaiyaraaja sir மியூசிக்ல வந்து இவ்வளோ நேச்சர், சம்டைம்ஸ் அவர் தன்னை வந்து நான் தான் இசை அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேர் என்னடா ஒரு கர்வமா பேசுறாங்க, அதுக்கு என்ன அர்த்தம்னு நான் பாக்குறேன்னா, ஒரு பாயிண்ட்ல எந்த ஒரு ஆர்ட்டுமே நீங்க வந்து அப்ரோச் பண்ணும்போது அதனோடயே இருக்கும்போது ஒரு பாயிண்ட்ல நீங்க அதுவாகவே ஆயிடுவீங்க ஆக்சுவலி. அது வந்து I think Raja sir பொறுத்த வரைக்கும் அதை தான் அவர் மீன் பண்றாரு. அது வந்து எல்லாருமே கர்வமோ ஈகோ அப்படின்னு எடுத்துப்பாங்க. எனக்கு அந்த டைம்ல பார்க்கும்போது I find him is the most highly misunderstood person because I have seen him. நான் அவரோட நிறைய அவரோட வாசிச்சிருக்கேன் ஆக்சுவலி, கீபோர்ட் பிளேயராக நிறைய ஓரத்துல இருந்து வாசிச்சிருக்கேன். போது பார்க்கும்போது ஒரு ஒரு மொமெண்ட்ல திடீர்னு எரிஞ்சு விடுற மாதிரி இருக்கும், இன்னொரு மொமெண்ட்ல ஒரு குழந்தையா இருப்பாங்க. I think everybody has flaws. உங்களுக்கு ஃப்ளாஸ் இருக்கு, எனக்கு ஃப்ளாஸ் இருக்கு. I would call him as a real flawed genius actually speaking. And இந்த தருணத்தில் என்னை இங்கே பேச கூப்பிட்டதுக்கு ரொம்ப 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 ஹாப்பி. அதை தாண்டி நிறைய பாடல்கள் நான் ரசிச்சிருக்கேன் இளையராஜா சார் மியூசிக்கில். எஸ்பெஷலி அவரோட ஒர்க்ஸ் ஆஃப் ஹேராம்லாம் வந்து முந்தானத்தெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். ஆக்சுவலி அதோட பேக்ரவுண்ட் ஸ்கோர்ஸ் ஆகட்டுமே, ப்ளஸ் வந்து அதோட அவர் அப்ரோச் பண்ண விதமாகட்டும். அதே மாதிரி எனக்கு ரொம்ப பிடிச்ச சீன்லாம் பார்த்தீங்கன்னா தேவர் மகன் படத்தில் வந்து கௌதமி மேம்க்கும் கமல் சாருக்கும் ஒரு பிரேக்கப் சீன் நடக்கும் ஆக்சுவலி ஒரு ட்ரெயினுக்குள்ள. நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா அந்த பிஜிஎம்ஸ் போய் வந்து அந்த கிளிப்பை போய் பார்த்தீங்கன்னா வந்து அவ்வளோ ஒரு சோல்ஃபுல்லான ஒரு music. I think how rooted, I think ஒரு கிராமத்துல இருந்து ஒருத்தர் வந்து அது I think it's a nature's சைல்டுன்னு தான் நான் சொல்லுவேன். God chosen child actually. அதை வந்து என்னைக்கு நம்ம ரியலைஸ் பண்ணுறோமோ, எல்லாம் நம்ம எல்லாருக்குள்ளேயுமே ஒரு லைட் இருக்குது ஆக்சுவலி. உங்களுக்குள்ள ஒரு லைட் இருக்குது, எனக்குள்ள ஒரு லைட் இருக்குது. என்னைக்கு நம்ம அந்த லைட்டை நமக்குள்ள வெளிச்சத்தை நம்ம வந்து ரியலைஸ் பண்ணுறோமோ அன்னைக்கு நம்ம லைஃபே மாறும். I think Ilaiyaraaja is realise himself who he is and that's what makes him special I think. இந்த தருணத்தில் நான் வந்து இங்கே பேசுறதுக்கு ரஞ்சித் அண்ணனோட இந்த Bhaskar, thank you for calling Bhaskar. நீலம்ல பேசுறதுக்கு எனக்கு I feel very very happy. உங்களை எல்லாரையும் பார்த்ததுல எனக்கு மிக்க மிக்க நன்றி. I think இந்த இன்ஸ்பிரேஷன் எடுத்து என்னோட அடுத்தடுத்த ஒர்க்கில் நான் வந்து நல்லா மியூசிக் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். Thank you.
யாரும் இல்லை, அவர் மெலோடி அந்த மாதிரி இருப்பாங்க. பட் அவருடைய பர்டிகுலர் சாங் உங்களுக்கு இன்ஸ்பயர் ஆகலாம். அதோட நுவான்ஸ் பற்றி பேசுங்க. ஓகே.
நான் இப்போ ஒரு சும்மா ஒரு எனக்கு I think எல்லாருக்கும் இந்த பாட்டு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நான் ஒரு சாங் பாடுறேன். எவரும் சொல்லாமலா பூக்களும் வாசம் வீசுதே, உறவு நானா. ஸோ ஃபைனலாக ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்லிக்கிறேங்க. அவரோட ரீசெண்ட்லி நான் வந்து மாடர்ன் லவ் அவரோட சவுண்ட் ட்ராக்ஸ்லாம் கேட்டுட்டு இருந்தேன் ஆக்சுவலி. அதாவது நம்ம வந்து நமக்குள்ள ஒரு அந்த மியூசிக் வந்து எனக்கு தெரிஞ்ச அவர் இந்த உலகத்தை விட்டு போகும் வரைக்கும் அவரிடம் அது இருக்கும். அடுத்த ஜென்மத்தில் அது கண்டினியூ ஆகும். ஏன்னால் அது ஃபைனஸ்ட் எக்ஸாம்பிள் மாடர்ன் லவ் வந்து இப்போ இருக்கிற நிறைய பேர் சொல்லுவாங்க பழைய ஜென்ரேஷன் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது, மியூசிக் அது கிடையவே கிடையாது. ஸோ அந்த ஆல்பம் கேட்டோடனே ஓகே, எனக்கு வந்து நம்ம கடைசி இந்த உயிரோடு இருக்கிற வரைக்கும் நம்மளும் இந்த மியூசிக் வந்து இவரை மாதிரி நம்மளும் கடைசி வரைக்கும் மியூசிக் பண்ண அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாகவும் அந்த மைண்ட் வந்து அந்த என்னன்னே சம்டைம்ஸ் எனக்கு புரியாது ஆக்சுவலி. அது எப்படி இந்த வயசுலேயுமே அவர் இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இந்த ஒரு மியூசிக், அந்த டிசிப்ளின் ஆகட்டும், இப்போவுமே காலையில் 7 o'clock Prasad ஸ்டுடியோவில் 7 மணிக்கு அவர் போவார். ஒவ்வொரு நாளுமே அவர் இருப்பாருன்னு. அதுதான் வந்து அந்த ஆர்ட்டுக்கு அவர் கொடுக்குற அந்த டிசிப்ளின். I think அதில் ஒரு அந்த ஃபுட் ஸ்டெப்ஸை நம்ம ஃபாலோ பண்ணாலும் I think நமக்கு வேற விதமான ஒரு இடம் காத்துட்டு இருக்குன்றதை நான் எப்பவுமே நம்புகிறேன். I think long live Raja sir. I think the world is yet to hear more of your music, and I am glad that I'm very blessed that எனக்கு இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அவரை பற்றி பேசினதுக்கு நான் இங்கே இருக்கேன்றதே நான் ரொம்ப பிளஸடாக ஃபீல் பண்ணேன். ஆல்வேஸ் கிரேட்ஃபுல். உங்களை எல்லாரையும் சந்திச்சது ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.
Claps for Nivas K Prasanna. ரெண்டு பாடல் அருமையா நமக்காக பாடினாரு.